சாயாதேவி அங்ஙனமே ஏற்க சம்ஞா தனது தந்தை வீடு சென்றாள். சம்ஞாதேவி தனியாக வந்ததாலும் சூரிய பகவானை அழைக்காமல் வந்ததாலும் சிறிய லஜ்ஜையுடன் 1000 ஆண்டு தன்னுடைய தந்தையின் வீட்டிலே வசித்தாள். பின் தந்தை அவளை பார்த்து, அம்மா, இது நியாயமில்லை, பதியின் வீட்டிற்கு செல் என அடிக்கடி கூறினார். இதை கேட்ட சம்ஞா பெண் குதிரை உருவமெடுத்து உத்தர குருக்ஷேத்திரத்திற்கு சென்று புற்களை தின்று பசியாற்றினாள். சூரியனும் சாயையை சம்ஞை என்றே கருதி ஸ்ருதஸ்ரவஸ் ஸ்ருதகர்மா என்ற இரு புதல்வர்களை உண்டு பண்ணினார். ஸ்ருதஸ்ரவர் சாவர்ணேய மனுவாக ஆகப் போகின்றார். ஸ்ருதகர்மாவே சனைச்சரன் என்ற கிரகமாக ஆனார். தபதி என்றோர் பெண்ணும் பிறந்தாள். சாயா.